அனைவருக்கும் இனிய தீப திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாயந்தரமாக தீபம் வச்சாச்சுங்க. இப்போ வந்து காலையில் வந்து என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். காலையில் வந்து வெள்ளை பூசணிக்காய் போட்டு தேங்காய் அரைச்சி குழம்பு வைக்கிறதுக்காக வெள்ளை பூசணிக்காய் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். சைடில் வந்து மோர் குழம்புக்கு வந்து தேங்காய், பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் அரைச்சி சேர்த்தி தாளித்து விட்டாச்சுங்க. இந்த பக்கம் பருப்பும் போட்டாச்சு. பருப்பு போட்டு தாங்க இந்த குழம்பு வைப்போம். தேங்காய் அரைச்சி வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் கொஞ்சம் சின்ன ஜீரகம், சின்ன வெங்காயம் 2 போட்டு அரைச்சி கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. அப்புறம் தாளிப்புக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டோம்னா சூப்பரான குழம்பு ரெடி. அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து மணத்தக்காளி கீரை பொரியல் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு மணத்தக்காளி கீரைக்கு போட்டு வதக்கி விட்டாச்சுங்க. கீரை வெந்ததையுமா தேங்காய் பூ போட்டு சரி வச்சிட வேண்டியதுதான். இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சமாக புளி ஊற்றணும். அப்புறம் அவ்வளோதாங்க நம்ம வீட்டில். காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து இட்லி, அப்புறம் வந்து இதே குழம்பு தான், வேறு எதுவும் பண்ணலை. இப்போ வந்து ஈவினிங் வந்து கைகள் மூஞ்சிலாம் கழுவிட்டு தீபம் போட்டாச்சுங்க. ஸ்டெப்பில் முன்னாடி எல்லாம் தீபம் போட்டாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில்.